இப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் இந்த இப்படியான அலங்கார பல்புகளும் உள்வாங்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதுபோல
இதே வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதால வெளியாட்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லை.
பாதிப்பு இல்லை.
இந்த இதே மாதிரி முன்னுக்கு இருக்குது, கிளாஸுக்கு முன்னுக்கு இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
இப்ப இதெல்லாம்
இதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ரிமூவ் பண்ண சொல்லி. இதுல என்ன பாதிப்புகள் அவங்களுக்கு சொல்றபடியா?
ஒன்று சொல்.
புதுசாக வந்த அரசாங்கம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இப்போ உங்களோட பிசினஸ் எல்லாமே எப்படி போகுது?
இந்த கிளீன் ஸ்ரீலங்கானால பிஸ்னஸ்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் கூலி வேலைகளுக்கு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அந்த
இப்போ என்னன்னா வாகன ஆட்டோக்காரர்கள் வெளியில வாரதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க அழகுபடுத்தி போட்டுன ஒரு சாமானை கலட்டுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கு.
விருப்பம்.
இருந்தாலும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் எங்களோட வயிர்கள் தான் கழுவுப்படுது, எங்களோட வறுமைகள் தான் கழுவுப்படுது. அதான் உண்மை, அதான் உண்மை கதை. அன்றாட தொழில் பாதிக்குது. ஏன்னா மந்திரிமார்களுக்கு இது விளங்காது. அவங்க பென்ஸ் கார்லயோ ஹைபிரிட் கார்லயோ அப்படி போவாங்க. அவங்களுக்கு ஏசி அதான் விஷயம்.
நான் நினைக்கிற மாதிரி இது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்த இதுகளுக்குன்னு சொல்லி எத்தனையோ கடைகள், எத்தனையோ பேர் இதால வருமானத்தை ஈட்டி கொண்டிருக்காங்க.
அப்படி என்ன?
இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய கடைகள் இருக்கு, மோடிஃபிகேஷன் கடைகள்.
மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே சந்தோஷ பூரிப்படைகின்றோம். இப்ப இலங்கையில மிக முக்கியமாக ஒரு பேசுபொருளாக அல்லது மனதுக்குள்ள பட்ட ஒரு விடயமாக இருக்கிற விஷயம் வாகனங்களில மேலதிகமான பொருட்கள் இருக்கிறத பத்தி. இந்த விடயம் ஆட்டோவிலே, மோட்டார் சைக்கிள்ல, லொரியில மற்றும் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள்ல மேலதிகமாக பொருத்தப்பட்டிருக்கிற ஸ்டிக்கர்கள் மற்றும் அலங்கார பொருட்கள், அழகு சாதன அந்த பொருட்கள் மட்டுமல்லாமலுக்கு இன்னும் பல வகையான தேவையில்லாத பொருட்களை அகற்றச் சொல்லி இலங்கையில இருக்கிற சட்டம் ஒன்று வந்திருக்கு. அது கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் இந்த திட்டம் அமுலாக்கப்பட்டு கொண்டிருக்கு. இது 18ஆம் தேதி அமுலுக்கு வந்த போதிலும் கூட இன்னும் 3 மாதங்களாக நீடித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில இப்ப நாங்க ஏறாவூர்ல மட்டக்களப்பு மாவட்டத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்க அதிகமான கடைகள், இதை விற்பனை செய்யக்கூடிய கடைகளும் இருக்கு, சில்லறையாக விற்பனை செய்யக்கூடிய கடைகளும் இருக்கு. அது மட்டுமல்லாமலுக்கு இந்த விற்பனை இந்த நிலையினால பாதிக்கப்பட்டிருக்கிறா அல்லது அவர்களுக்கு இந்த வியாபாரம் உயர்ந்திருக்கிறா. அது மட்டுமல்லாமலுக்கு இப்படியான இந்த பொருட்களை எல்லாம் நுகர்வோர் வந்து வாகன உரிமையாளர்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கின்றார்களா அல்லது அவர்களுடைய வரவுகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதா என்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். ஆபித் மோட்டார்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாபார கடை ஒன்று, அதாவது அந்த டெக்கரேஷன் பொருட்கள் மற்றும் மின் பல்புகள் போன்ற பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய கடை ஒன்றுக்கு நாங்கள் இப்போ போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். சுகமா இருக்கீங்களா?
இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ உங்களுக்கு விஷயம் ஒன்று தெரியும் தானே? இப்போ அதாவது இந்த 18ஆம் தேதிக்கு முன்னர் இந்த வியாபாரங்கள் எல்லாம் இந்த இந்த தேவையற்ற பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டது. அந்த நிலையில உங்களுக்கு இப்ப இந்த வியாபாரம் என்ன மாதிரி இருக்கு? உங்களோட கடையில அதிகமானவர்கள் வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. அப்ப அந்த வகையில இவர்களுக்கெல்லாம் தொழில்கள்ல பாதிப்புகள் ஏற்படுமா? உங்களோட வியாபாரம் எப்படி இருக்கு? இந்த விஷயங்களை பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
நான் கிட்டத்தட்ட இந்த தொழிலில் வந்து 4 வருஷமாக இந்த தொழிலை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்களோட கடையில் வந்து 10 பேருக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி போயிட்டு இருந்த வியாபாரம் இப்போ ஒரு 2-3 நாளாக மிச்சம் நெருக்கடியான நிலைக்கு போயிட்டு இருக்குது. மற்றது இப்படி இந்த அளவுக்கு நெருக்கடி என்று இருந்தாலும் அரசாங்கம் வந்து இப்படியான பொருட்களை ஆரம்பத்திலே தடை செஞ்சிருந்தா, வாங்க உள்ளுக்கு நாங்கள், அரசாங்கம் வந்து இப்படியான பொருட்களை வந்து ஆரம்பத்திலே தடை செஞ்சிருந்தா இந்த பிஸ்னஸுக்கு நாங்களுமே இன்ட்ரெஸ்டோட இந்த தொழிலுக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். இப்போ இந்த இருக்குது, இது ஒரு நிக்கல். இது வந்து ஹெண்டில், வீல்ற வந்து ஹெண்டில்ல ஃபிட் பண்ற நிக்கல். இந்த நிக்கலால யாருக்குமே பாதிப்பு வர போறது. அதே மாதிரி
சொல்றதுக்குரிய காரணம் என்ன? இது நிக்கலால பாதிப்பு என்று சொல்லி தானே பேன் பண்றாங்க.
இல்ல இல்ல, பேன் பண்றேன்னா இந்த பொருளை இலங்கைக்கு இறக்குமதியை பேன் பண்ணிருக்கணும் முதலாவது. இப்ப இவங்க தடை செய்யறதுக்கு முதல் இறக்குமதியை பேன் பண்ணிருக்கணும். அதை பேன் பண்ணாமலுக்கு வந்து இப்ப நீங்க நிக்கலை பூட்டவானான்னு சொன்னா என்ன? இப்ப இது இப்ப எந்த கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள இது எப்படி இவங்க இன்க்ளூட் ஆகுறாங்க?
என்ன?
இது வந்து ஆட்டாக்கு முன்னுக்கு பூட்டக்கூடிய ஒரு ஜி எல்லாம். இதையும் இப்ப கஸ்டமர்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கலட்டிட்டு போறாங்க. இதே மாதிரி இப்ப எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்கள்ட்ட நிலைமை என்ன ஆகுங்கிறது தான் இப்ப எங்க அடுத்தடுத்த சிந்தனைகள் அப்படித்தான் இருக்குது.
அதிகமா எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
என்கிட்ட 10 பேருக்கு மேல வேலை செய்யறாங்க.
அவங்களுக்கு வேலை இல்லாம ஆகுது இல்லையா?
வேலை இல்லாம ஆகுறது அங்க அல்லா தார இது ரிஸ்க் தான்.
இப்ப இதுவெல்லாம் என்னது?
அதெல்லாம் டெக்கரேஷனுக்குரிய ஐட்டங்கள் தான்.
இதையும் தடை
இப்ப இது தடை செஞ்சிருக்காங்களான்னு தெரியாது. இது வந்து கேர்டினுக்குரிய போட்டுறது. நாங்க வீலுக்கு சின்ன டெக்கரேஷன் ஒரு ஐட்டமா போட்டி கொடுப்போம். மற்றபடி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இந்த பிசினஸை எப்படி நாங்க தொடர்ந்து கொண்டு போறோம்னு சொல்லி எங்களுக்கு இன்னும் ஐடியாக்கள் இன்னும் தோணல.
இதுல தென்மாதில அங்கே இலங்கையில களம்பு அந்த ஏரியாவில் ஒரு ஃபேக்டரி ஒன்று மூடப்பட்டு கொண்டிருக்கு.
ஏதாவது
அதுல இந்த இது அந்த ஃபேக்டரி மூடப்பட்டதால ஏறத்தாழ அதுல நிச்சயமாக எத்தனை கணக்கான எத்தனை பேர் வேலை
வேண்டாம். நான் அதே மாதிரி தான் நான் இன்றைக்கு தொடர்பு கொண்டு பேசிய டைம்ல சுமல்லுங்கிற ஃபேக்டரி ஒன்றில் வந்து 200 பேருக்கு மேல வேலை செய்றாங்க. இனி அடுத்த டிசிஷன் என்னங்கிறது அவங்களோட என்ன என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியாது. அது அவங்களோட ப்ராடக்ட் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம். இந்த இருக்குது இந்த இந்த பேட்டரி கவர், அப்படி மடக்காப்பட்ட ஐட்டங்கள், மற்றது இந்த நிக்கல் ஐட்டங்கள்லாம் அவங்க சைனால இருந்து கொண்டு வர ஐட்டங்கள் இப்படி நிறைய இருக்குது. இனி அடுத்தடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
ஒவ்வொன்று ஒன்றாக ஃபேக்டரிகள் மூடப்பட்டு கொண்டு என்ன?
இதால வேலை இழக்கப்படும். வேலையிலிருந்து அரசாங்கத்துக்கு தான் நெருக்கடி கூட போகுது. இப்ப இப்படித்தானே நாங்களும் இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களால இயன்ற அளவு நாங்க ஒரு 10 பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியிலும் அவங்க அவங்களால அவங்க அவங்களோட கம்பெனியோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நிறைய வேலையில கொடுத்துருக்கிறாங்க. அதால நிறைய வேலை இல்லாத பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிட்டு தான் இருந்துச்சு. இனி வரும் காலங்கள்ல இனி எப்படி ஆக போகுதுன்னு தெரியாது. நிறைய ஃபேக்டரிகள் மூடப்படப்படும். மற்றது மெயினா இந்த நிக்கல் ஐட்டங்கள் வந்து மாத்தரை கால்ல ஏரியாவுல, காலி அந்த ஏரியாக்கள்ல தான் கூடுதலாக தயாரிக்கப்படுற அந்த நிக்கல். நிறைய வீடுகள்ல அவங்க சுயமா தொழில் செய்யறேன்னு சொன்னா அந்த அவங்க சுயமா தொழில் செய்யறது வந்து இந்த நிக்கல் ஐட்டங்களை தயாரிக்கிறது. இப்ப இது வந்து இதுல விலை வந்து சாதாரணமா ஒரு 2300, 2400 ரூபா அப்படி வரும்.
இதுல விலை எவ்வளவு?
இதே மாதிரி இந்த இது மட்டும் எனக்கிட்ட இருக்குது, 100 பீஸுக்கு மேல இருக்குது.
அடுத்தது இப்ப இங்க இருக்கு தானே, இங்க பாருங்க. இப்ப இந்த இருக்கு, இது பாக்ஸ் இல்லையா? இதுல வந்து இப்ப இதுல பெறுமதி எவ்வளவு?
அதுல பெறுமதி 20,000 ரூபா வரும் ஜோடி.
ஜோடி. இப்ப இதுல பாக்ஸ் வச்சு போடுறது. இது வந்து ஆட்டோவுக்கு தானே?
ஆட்டோவுக்கு போடுறது தான்.
இது ஓரளவு அவங்க சொல்றாங்க, இதுல கிளீன் ஸ்ரீலங்கா, இது சத்தம் போடும், அது வெளியில வந்து சூழலை மாசுபடுத்தும்.
நீங்க இது ஆட்டோக்குள்ள பூட்டினா வெளியே சத்தமே கேட்காது.
அப்படி என்ன? அப்ப இதுவெல்லாம் அவங்களோட கொஞ்சம் பரிசீலனைக்கு உட்படுத்த வேணும்னு சொல்றீங்க.
பரிசீலனைக்கு அவங்க உட்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா நான் மட்டும் இதால பாதிக்கப்பட போறதில்ல. இதால என்னை சார்ந்த எனக்கிட்ட வேலை செய்யற நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இதே மாதிரி நான் மட்டும் இல்லை, ஏறாவூர்ல இதை விட பெரிய கடைகள் நிறைய இருக்குது. என்னை விட பெரிய கடைகள் நிறைய இருக்குது. அவங்கள்ட்டையும் நிறைய பேர் வேலை செய்யறாங்க. இப்ப நாங்களும் என்ன சொல்ற, அடுத்த இக்கட்டான கட்டம், நாங்களும் அடுத்த பிசினஸ் அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்குள்ள இது சம்பந்தமான இதே தொழிலில் இருக்கிற ஆட்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இது அரசாங்கம் ஏதாவது இமீடியட்டா யோசிச்சு ஏதாவது இதுக்குரிய ரீசன் சொல்யூஷன் ஒன்றை தருவாங்களா இருந்தா எங்களுக்கு மிச்சம் பெட்டர் ஆகிக்கும்.
இப்போ இதெல்லாம் என்ன இருக்கிறதெல்லாம்?
இது வந்து சன்வைசர்.
இது சண்டை என்ன? ரைட்.
இந்த முன்னுக்கு பூட்டக்கூடியதா.
இப்போ இதுல இன்றைக்கு வந்தா இதுல எத்தனை பீஸ் எடுக்கிறீங்க ஒரு வீக்குக்கு, இல்லாட்டி ஒரு கிழமைக்கு, ஒரு மாதத்துக்கு எத்தனை எடுப்பீங்க?
இது இன்றைக்கு மாசத்துக்கு 100, 150 துண்டுக்கு மேல எடுக்கிறேன்னா இன்றைக்கு அவங்கள்ட்ட 20 துண்டு தான் எடுத்து.
20 எடுக்கிறீங்களா? 20 இன்னும் போகும் அல்லது போகாம விடும் இல்லையா?
போகாமல் கூட சம்டைம் யாராவது கேட்டு வந்தா ஒன்றும் செய்யலாது, இல்லைன்னு சொல்லிடலாது எடுத்துக்கிறோம்.
அப்படி ஒரு
நிறைய ஐட்டம்லாம் நிப்பாட்டிட்டோம் நாங்க. இப்ப பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பர்ச்சேசிங்கே நிப்பாட்டிட்டோம்.
இப்போ கிளீன் ஸ்ரீலங்காவில இப்போ நீங்க கிளீன் ஆகி கொண்டிருக்கிற உங்களோட கடையை.
நாங்க எங்கட கடையை தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டை போட்டது வந்து நாட்டுல ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் சொல்லி தான் நாங்க இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டோம். அரசாங்கம் வந்து இப்ப இருக்கிற எல்லாரையும் க்ளீன் பண்ணிடும் போல விளங்குது. அப்படிதான் வரும் போல இருக்கிற அடுத்தடுத்த கட்டங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நலவா நடந்தா சரி, எதுனாலும் பிரச்சனை இல்லை.
Right right, okay. இப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் இந்த இப்படியான அலங்கார பல்புகளும் உள்வாங்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதுபோல இங்கே பின்னுக்கு ஸ்டிக்கர் இருக்கு, ஸ்டிக்கரையும் எடுக்கத்தான் சொல்கிறாங்க. இது இப்போ விலை உயர்ந்த கார், நினைக்கிறேன் 1 கோடி 1.30 மட்டுக்கு மேலே தான் போகும் இந்த car. Excuse me sir, என்ன ஷோ பண்ணிக்கிறீங்களா?
நல்ல சுகம், நல்ல சுகம்.
இப்போ Clean Sri Lanka என்ற ஒரு திட்டம் ஒன்று வந்து அதிகமாக இப்படி காரில் இருக்கிறது, ஓட்டோவில் இருக்கிற மிக முக்கியமான தேவையற்ற பொருட்களை எல்லாம் அகற்ற சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ அந்த வகையில் உங்களோட காரும் பெறுமதியான கார் தான். அது 1 கோடிக்கு மேலே உள்ள கார் தானே. ஒரு ஒன்று ஒன்று அப்படி 1.30 கிட்ட இருக்கு.
1.20.
அப்படியான இதில் வந்து உங்களோட கார் எப்படி இது செல்வாக்கு செல்லுது அந்த Clean Sri Lanka?
அதில் உண்மையில் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு தேவையற்ற ஒரு விடயம் தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. புதுசாக வந்த அரசாங்கம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இது வந்து இந்த லைட் தேவையில்லாத ஒரு ஆமாம்.
அனுமதி இல்லாம.
ஆமாம், இல்லை, அது பிரச்சனை இல்லை. என்னன்னு சொன்னால் அது நம்ம பூட்டுறது வந்து லைட்டுகள் வந்து சில ஒரு மழை டைமில் ஒரு இதான டைமில் ஒரு ஒளி சமிக்கைகளுக்கு அப்படி போடு. அடுத்து இந்த ஸ்டிக்கர் வந்து நான் அடித்தது வந்து ஒரு கடவுள், இது வந்து ஒரு சிவபெருமான் ஸ்டிக்கர் இது.
அதை பின்னு கேட்டேன்.
அப்போ ஒரு கடவுள் நம்பிக்கையெல்லாம் நான் அடிச்சிருக்கேன்.
ரைட் ரைட்.
அப்போ இதை வந்து நான் நினைக்கிற மாதிரி இது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்து இதுகளுக்குன்னு சொல்லி எத்தனையோ கடைகள் எத்தனையோ பேர் இதால் வருமானத்தை ஈட்டி கொண்டிருக்காங்க.
அப்படி என்ன?
இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்குது, மோடிஃபிகேஷன் கடைகள். அப்போ இதுகளை வந்து நிப்பாட்டுறதுல அவங்களோட தொழில் இல்லாமல் போகும். இதில் பற்றி கட்டாயம் யோசிக்கணும். இது என்னை பொறுத்தவரை தேவையில்ல ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன் இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு.
இதுல இருந்து நீங்க மேற்கூறக்கூடிய உங்களோட கருத்துக்கள் என்ன? இப்ப இதுகளில் வந்து சில ஆட்கள் வந்து இந்த பொருட்களை எல்லாம் வந்து இப்படி டெக்கரேஷன் பொருளை எல்லாம் வந்து இங்க இல்லாம இருக்கு, வெளிநாடுல இருந்தும் கூட கொண்டு வந்து அவங்களோட மனதுக்கு சந்தோஷமா அவங்களோட குடும்பத்துக்கு சந்தோஷமா கொண்டு விரும்புறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, கரெக்டாக உண்மையை இப்போ சின்ன பிள்ளைகளை பொறுத்தவரையில் வீட்டில் இப்போ கார் ஒன்று இருக்கும், சின்ன பிள்ளைகளுக்கு அதில் நிறைய விருப்பம் ஆசைகள் இருக்கும். அப்போ அதுக்குரிய மாதிரி நம்ம ஒரு வாகனத்தை முடிவு பண்ணுறோம். அது வந்து இப்போ நிறைய பேருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரோம் சாமான். அப்போ அதால் அரசாங்கத்துக்கு அதுலேயும் வருமானம் வருது.
இதுல வந்து இந்த திட்டங்கள் இப்படியான இந்த தேவையற்ற பொருட்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பத்திலேயே அரசாங்கத்துல திட்டமிடப்பட்டிருந்தாலும் இப்பதான் இந்த திட்டத்தை அவங்க அமுல்படுத்துறாங்கன்ற செய்தி கொண்டு வந்திருக்கு. அது உண்மைதானே?
ஓ, அது உண்மைதான். இப்போ இவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு இல்லை. ஆனால் முதல் இதுக்கு முதலும் இந்த தேவையில்லாத கோணுகள் இருக்கு, தேவையில்லாத ஒளி கோணுகள் அதுகளை நிப்பாட்டுற உண்மையா நல்ல என்ன பொறுத்தவரையில்.
தேவையில்லாத
அடுத்து ஸ்கூலுக்கு முன்னுக்கு கோட்ஸுக்கு முன்னுக்கு கோன் அடிக்கக்கூடாது அந்த ரூல்ஸ்கள் ஓகே. அது வந்து மற்ற இடைஞ்சலாக இருக்கிற தானே. தேவையில்லாத ஒளி கோணுகளை நிப்பாட்டலாம் என்ன பொறுத்தவரை. மற்ற இந்த லைட்டுகள் ஸ்டிக்கர்களை நிப்பாட்டுறது என்ன பொறுத்தவரையில் ஒரு தேவையற்ற விஷயம் நான் நினைக்கிறேன்.
கவலையான விஷயம்.
கவலையான ஒரு கவலையா இருக்கு உண்மையா, நிச்சயம் உண்மையிலே அது ஒரு கவலையா இருக்கு எனக்கு.
இந்த உள்ளுக்குள்ள உங்களுக்கும் பவல் செட் எல்லாத்துக்கும்
ஓ, சப் ஊஃபர் அதெல்லாம் நான் பூட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. அது இப்போ உங்களுக்குள்ள தானே, நீங்க வெளியில இல்லையா?
அது வெளியில.
கலந்து சொல்லி உங்களுக்கு இதெல்லாம்
இது வரைக்கும் அதுகளை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ஸ்டிக்கர் லைட்டுகளை தான் சொல்லிக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. Right, thank you very much. நீங்க உங்களோட தொடர்பு கொண்டதுக்கு.
சரி, thank you. Okay.
வணக்கம்.
வணக்கம்.
சுகமா இருக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்க.
இப்ப உங்களோட கடையில வந்து டெக்கரேஷனுக்குரிய, ஆட்டோவினுடைய டெக்கரேஷனுக்குரிய அலங்கார பொருட்கள் எல்லாம் இருக்குது.
ஆமாம்.
இப்ப இந்த வகையில உங்களையும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில இவைகளை வந்து எடுக்க சொல்றது உங்களுக்கு ஒரு பாதிப்பை உருவாக்கியிருக்கா?
இதில் வந்து நிறைய பாதிப்பு உருவாகிருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ பொடிவ ஐட்டங்கள் வந்து முக்கியமானதை வந்து சேதம் ஏற்படுத்தக்கூடியதை வந்து தடை செய்தால் பிரச்சனை இல்லை. வந்து சின்ன சின்ன சாமானெல்லாம் தடை செய்யறதால எங்களுக்கு நிறைய நஷ்டத்தில் இருக்கிறோம். அடிப்படை தொழில் நடக்கிறல, நல்ல தொழில் நடக்கிற விஷயம். இப்போ வந்து பாருங்க எப்படி இருக்குதுங்க.
இப்ப ஜனங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கு இல்லையா?
அதாவது செய்ததிலிருந்தே இப்போ இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ என்னன்னா வாகன ஆட்டோக்காரர்கள் வெளியில வாரதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க அழகுபடுத்தி போட்டுன ஒரு சாமானை கலட்டுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கு.
விருப்பம் இல்லாம. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இசைவாக்கம் அடங்கிட்டாங்க. இப்ப இந்த நிலையில இப்ப இந்த பொருள் இருக்குதானே, இப்ப இது வந்து இது என்னத்துக்கு யூஸ் பண்ணது?
இது பின்னுக்கு வர பவர்.
பவர்.
இந்த பவர்ல வந்து இப்ப இதை பூட்டலன்னு சொன்னோம்னா நம்ம ஒரு வாரம் ரிவர்ஸ் எடுக்கக்குள்ளேயோ இல்ல பின்னால ஒரு வாகனம் வந்து தட்டக்குள்ளேயோ இதுல படுவார். இதுல பட்டா இது கொஞ்சம் விலை குறைஞ்சு தானே. இதை நம்ம கலட்டி போட்டு இது வந்து ஒரு 1900 அப்படி வரும்.
சின்ன விலை.
அப்ப இதை கலட்டி போட்டு நம்ம இன்னொன்றை கூட்டிக் கொள்ளலாம்.
இதுல ஆட்டோல பின்னுக்கு ரிவர்ஸ் எடுக்கக்குள்ள தட்டுப்பட்டா அதுக்குரிய செலவு கூட வரும் இல்லையா?
இது இல்லைன்னு சொன்னா நிறைய செலவு வரும்.
அது ஒரு 10க்கு மேற்பட்ட
அதுக்கப்புறம் டிங்கரிங் பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், அந்த துண்டுகளை வந்து நிமித்தணும், அது பெரிய செலவு வரும். அப்ப இதை கலட்டுறதால இப்ப இது வந்து
1500 பொருளை தூக்கிறீங்கனாலும் பிரச்சனை இல்லை.
அடுத்த கூட்டிக் கொள்ளலாம். இதால வந்து யாருக்கும் எந்த சேதமும் வரப்போறது இல்லையே.
இது ஒரு பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு தான். இது வந்து என்ன செய்ய போறதும் இல்லை. இப்ப யாரையும் இப்ப தட்டுப்பட்டாலும் ஒண்ணும் செய்ய போறது, தட்டுப்பட போறது இல்லை. இது பின்னுக்கிரிக்க போறது சாமான்.
இப்ப இதையும் கலட்ட சொல்றீங்க.
இதையும் கலட்ட சொல்றாங்க. இதை கலட்ட சொல்றாங்க. இந்த சைட் பை சார். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பொருள் ஒன்று. இது ஒரு 5-6 மாசத்தால இது கேடாகி போயிடும். இது வந்து கேடாகி இது வந்து 900 ரூபா அப்படி போகுது.
இதுக்கு எவ்வளவு விலை?
இது வந்து மழை பெஞ்சா கூட தண்ணி உள்ளுக்குள்ள அடிக்காது. இப்ப நம்ம ஹையர் ரவுண்டு போக்குள்ள அவங்களுக்கு போக்குள்ள இதை வந்து கொஞ்சம் நார்மலான மழைக்கு இதை போட்டுட்டு போகலாம். இது இருந்தா பிரச்சனை இல்லை. ஃபுல்லா கேட்டின் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ரைட் ரைட்.
அப்ப இது வந்து ஒன்றும் செய்ய போறது இல்லை. தட்டுப்பட்டாலும் உடைஞ்சு தான் போகுது. இது ஒன்றும் செய்ய போறது இல்லையா? அதே மாதிரி அது பிளாஸ்டிக்.
இங்க நீங்க இந்த பாக்ஸ் இருக்கு தானே? இப்ப இந்த பாக்ஸ் எவ்வளவு விலை?
இந்த பாக்ஸ் வந்து ஒரு 30,000 ரூபா அப்படி வரும்.
சரி, இந்த பாக்ஸ்ல வந்து பாருங்க. ஐயோ கொஞ்சம் பாருங்க, இதுல ஒரு பல்பு, இதுல ஒன்று, இதெல்லாம் பல்பெல்லாம் வேலை செய்யறதா?
அது சும்மா நார்மலா வேலை செய்யும். உள்ளுக்குள்ள வெளியில தெரிய போறது
குழல் போல ஒன்று இருக்குது. இது அப்படியே பச்சை கலர் இது. இப்ப இவைகளெல்லாம் பொருத்துறதால என்ன பிரச்சனை அவங்க?
இப்ப என்னன்னு சொன்னா பெரிய ஒரு வண்டியில போகலன்னு சொன்னா அது நிறைய சனம் போறதால நம்ம பாட்டு போறோம், அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கலாம். இது ஹையர் வந்து ஆட்டோ எடுத்து போறாங்களுக்கு நம்ம ஹையரை பிடிச்சி தான் போறோம். அவங்க வந்து ஒரு பாட்டோட கொஞ்சம் இதா போகணும்னு போப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு சவுண்ட் வேணுமோ அவ்வளவுதான் அவங்க வைப்பாங்க. வெளியில கேட்கக்கூடிய மாதிரி அவங்க வைக்க போறது இல்லை. அது பொடியங்க சொல்லி பண்ணி இதை தனிப்பட்ட ஆட்கள் இல்லாத இடத்துல வந்து கேட்டு திருப்பாங்க.
ஒரு இடத்துல போய் அமர்ந்து பாட்டை கேட்கறதுக்கு மாதிரி இருக்கு, செட் பண்ணி.
அவங்க இது வந்து மாதிரி நான் ஹையர் வந்து போக்குள்ள அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. சில பேருக்கு நல்லா விருப்பமா இருக்கும். சில சொன்னா தம்பி காணும் சவுண்டு வைங்கன்னா ரைட். இல்ல தேவையில்லைன்னா தேவையில்லை ஆஃப் பண்ணியாச்சு. இதை தடை செய்யறது என்ன பிரயோசனம்?
இதுல பிரயோஜனமே
இதுல ஒன்றும் பிரயோசனம் இல்லை. எங்களை பொறுத்தளவுக்கு அப்படிதான் நான் சொல்லுவேன். எங்களால இதெல்லாம் நிறைய லொஸ்ட்.
இப்ப இதனால அவங்களோட
3-4 பேர் வேலைக்கு வச்சிருக்கிறோம். இங்கெல்லாம் டிங்கரிங், பெயிண்டிங் எல்லாம் கராஜ் எல்லாமே செய்யறோம். இப்ப பாருங்க, வேலை சரியான குறை.
வேலை செய்யணும்.
முதல் நாள் நான் இரவு மட்டும் வேலை செய்வோம்.
காலையில இருந்து
ஒரு சின்ன சின்ன பல்புகள் போட்டு எல்லாம் வந்து வெளியால பெருசா அடிக்க போறது இல்லை. அதுக்குள்ளே போட்டுட்டு அது
உண்மையிலேயே ஒரு டெக்கரேஷன், ஒரு அழகுக்குரிய பொருள் தான். ஒரு பெண்ணை எப்படி நகை மூலமாக அழகுபடுத்துறோமோ அது போல இதையும்.
இப்ப வாகனம் வாங்குற வந்து 190 வீதமான வந்து அதை அழகுபடுத்த தான் பாக்குறாங்க. அழகுபடுத்தினா அவங்களுக்கு ஒரு அழகா இருக்கு, அதை ஓடுறது கொஞ்சம் இதா இருக்க மட்டும் பார்ப்பாங்க. இன்னொரு ஆளுக்கு சேதம் விளைவிக்கிற அளவுக்கு அவங்க பொருத்த மாட்டாங்க. அந்த அளவு பொருத்தமான அப்படி இருந்தேன்னு சொன்னா அதை அகற்ற சொல்றது ஓகே. அது பாருங்க, நீங்க அங்க கராச்சிகளுக்கு.
ஓகே, பாப்போம்.
வணக்கம் வணக்கம் சகோதரா.
என்ன நடக்குது இப்ப? உங்களோட பிசினஸ் எல்லாமே எப்படி போகுது?
இந்த கிளீன் ஸ்ரீலங்கானால பிஸ்னஸ்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் கூலி வேலைகளுக்கு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அந்த சம்பளத்தில் தான் எங்களோட வீட்டு பட்ஜெட்கள் எல்லாமே நடத்தி கொண்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் எங்களோட வயிறுகள் தான் கழுவுப்படுது, எங்களோட வறுமைகள் தான் கழுவுப்படுது. அதான் உண்மை, அதான் உண்மை கதை. அன்றாட தொழில் பாதிக்குது. ஏன்னா மந்திரிமார்களுக்கு இது விளங்காது. அவங்க பென்ஸ் கார்லயோ ஹைபிரிட் கார்லயோ அப்படி போவாங்க. அவங்களுக்கு ஏசி அதான் விஷயம். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இதுதான் தொழில். இந்த தொழில் மூலியமா தான் நாங்கள் எங்களோட குடும்ப பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றுவோம். இப்போ இதனால பெரிய பாதிப்புள்ளாகிருக்கு எங்களை மாதிரி ஆட்கள் தான்.
ரைட் ரைட். இப்ப இதுல உங்களோட பொறுத்தவரையில என்னத்தை அகற்ற சொல்லப்பட்டீங்க உங்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸால?
எங்களுக்குன்னா நீ கெரச்சியை பொறுத்தளவுல தொழில் பாதிப்பு தான்.
ஆட்கள் வராங்கல்ல?
ஆட்கள் வராங்க.
கஸ்டமர் வராங்கல்ல?
ஏன்டா அவங்க இப்போ ரிமூவ் பண்ண சொல்றனால ஆட்டோ ஓடுனா தான் அவங்களுக்கு உடையும், எங்களுக்கு ரிப்பேர் வரும் காசு. இப்போ அவங்க ஓடாம இருந்தாக்க இதுல இருந்து எத்தனை பேர் தொழில் பாதிக்கப்படுதுன்னு விளங்காது மேல உள்ளவங்களுக்கு.
ரைட் ரைட்.
இதான் உண்மை.
நீங்க அப்ப குடும்பம் எத்தனை?
ஒரு குடும்பம்.
Right right, okay, thanks. இந்த ஓட்டோவில் இது என்ன மாதிரி, இது என்னது?
இதே வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதால வெளியாட்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லை.
பாதிப்பு இல்லை.
இந்த இதே மாதிரி முன்னுக்கு இருக்குது, கிளாஸுக்கு முன்னுக்கு இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
இப்ப இதெல்லாம்
இதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ரிமூவ் பண்ண சொல்லி. இதுல என்ன பாதிப்புகள் அவங்களுக்கு சொல்றபடியா?
அவங்க சொல்றாங்க, இது வந்து ஒளி, வெளியே பின்னாடி வர வாகனத்துக்கு ஒளி அடிக்குது.
ஒளி.
அதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ இது என்ன நீங்க இதே காலத்தை சொல்லி இதுக்கு எவ்வளோ விலை?
அதையும் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து 1500.
இது நீங்க ஒரு அழகுக்கு அதை கூட்டி வச்சிருக்கீங்க. வெளிநாட்டுக்கு வந்தா நீங்க? Right right right. இதுல
இது வந்து ரிமூவ் பண்ண சொன்னது. இப்ப இதால ஒரு பாதிப்பும் வரல. இது நமக்கு தான் பாதிப்பு.
அவங்களுக்கு
ஒரு டிரைவர் மாதிரி பாதிப்பு என்னன்னு சொன்னா, இது வந்து இல்லாட்டி உள்ள வந்து சூரிய ஒளி வந்து நமக்கு தான் பாதிப்பாகுது. அதே விட நமக்கு கண்ணெல்லாம் பாதிப்பாகுது இதால. இப்போ இந்த இதே ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
இது.
இந்த இருக்குது.
இது
இல்லாட்டி மழை பெஞ்சா தண்ணி முழுதும் ஓட்டோக்குள்ள வந்துரும்.
ஓட்டோக்குள்ள, ரைட், ரைட்.
இது வந்து ஓட்டோக்குரிய பாதுகாப்பு.
பாதுகாப்பு. இதையும் கலத்த சொல்லியா?
கலட்டி விட்டுருக்காங்க.
ஐயோ.
இது இப்ப கலட்டினா இந்த தண்ணி முழுதும் உள்ளதான் வடிய போகுது. அதே போல பாக்ஸர் ரிமூவ்னு சொல்லியிருக்காங்க. பாக்ஸர் ரிமூவ் என்ன, இப்போ நம்ம இப்போ லாங் ட்ரிப் போகும்போது வார ஹயருக்கு வாராக்கள் சொல்லுவாங்க, பாட்டு போட்டு போக சொல்லி. இப்போ அதால ஒரு வெளியே இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உள்ள இருக்கிற ஆட்களுக்கு சவுண்ட் கேட்கக்கூடிய மாதிரி நம்ம போடுவோம். வெளியே போற ஆட்களுக்கு சவுண்ட் போடுறது இல்லையே. உள்ள இருக்கிற ஆட்களுக்கு மாதிரி ஒரு லிமிட்டுக்கு தான் போடுவோம்.
லிமிட் போடுவீங்க.
ஓ, இப்போ பொடிய மரம் வந்தா பொடிய மரம் பாட்டுலாம் போக மாட்டாங்க.
இப்ப உங்களுக்கு இப்ப அரசாங்கமும் ஆரம்பத்துல ஜனாதிபதியும் சொன்னது, இளைஞர்கள் தான் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான தூண்கள். ஆகவே இளைஞர்களை நாங்க சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னாங்க. இப்ப அந்த நிலையில இப்ப உங்களுக்கு திரும்ப ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு நிலை ஒன்று ஏற்படுகிறது, அப்படித்தானே?
நான் கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் சாமான் போட்டிருந்தேன். இப்ப எல்லாம் ரிமூவ் பண்ணிருக்கு. இப்ப சொல்லி அந்த டேஷ்போர்ட்ல ரிமூவ் பண்ணி சொல்லி, அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிருக்கு. இந்த டேஷ்போர்ட்ல இருக்கிற ரிமூவ் பண்ணி சொல்லியா, பாக்ஸ் ரிமூவ் பண்ணி சொல்லியா, உங்களுக்கு இந்த பவர் நிறைய இப்ப கிளீன்சர் எல்லாம் காட்டி சொல்றேன்.
மரட்டும்.
எவ்வளவோ இருக்கு அரசாங்கத்துக்கு.
இப்ப ஏறத்தாழ இப்ப இது உங்களுக்கு இந்த புத்தகத்துல என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி இருக்கணும். இந்த இதுகள் ஒன்றும் வரக்கூடாது.
ஒண்ணும் வரக்கூடாது. ஓட்டோ கம்பெனில இருந்து எப்படி வருதோ கீழே அடிக்க சீட்டு அடிச்சு கொடுத்தாச்சு.
அப்படிதான் இருக்கும்.
கிளாஸ் கூட இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன இருக்கு?
அப்ப அப்படி இருந்தோம்னா அதுல ஏற மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
அப்படிதான். ஹயர் போறாங்களுக்கெல்லாம் சிலாக்களுக்கு வந்து டெக்கரேஷன் இருக்கிறத பார்த்து வருவாங்க.
சிலாக்கள் இந்த வாகனங்களை வரக்குள்ள உதாரணமா ஒரு 5-10 வாகனம் கூட பார்ப்போம்.
நீட்டா இருக்கும்.
என்ன எது நல்ல கிளீனா இருக்கு, எது நல்ல வடிவா இருக்கு.
அதை பார்த்து வருவாங்க.
Right, right, right. அவரும் அதை தான் சொன்னாரு. Right, okay. எதிர்காலம் எப்படி பார்ப்போம். இப்போ உங்களுக்கு 18ஆம் தேதி சொன்னது, இப்ப இன்னும் 3 மாதம் நீடிச்சிருக்கு. சில நேரங்கள்ல உங்களோட அழுத்தங்களை பொறுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல. அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். Right, thank you.
Okay, thank you.